தயவு. பதிவு 21. திருவடி புகழ்ச்சி. திருவடி புகழ்ச்சி திருவருட்பா. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வரி எண் 77. மால்விடை வந்திடு மலர்ப்பதம் தெய்வ நெடுமால் அருச்சிக்கும் பதம். மால்விடை வந்திடு மலர்ப்பதம் தெய்வ நெடுமால் அருச்சிக்கும் பதம். அருள் விளக்க உரை. ஓங்காரத்தின் உட்கூறுகளாகிய அகர உகர மகரமே ஆ உ எம் மும்மூர்த்திகள் ஆவர். அகர உண்மை கொண்ட அயனை பற்றிய செய்திகள் இதற்கு முன் 71-இலிருந்து 76 6 அடிகளில் தெரிவிக்கப்பட்டன. அடுத்து இது முதல் 6 அடிகளில் உகர ஹரியின் விளக்கம் பதமலரின் தொடர்பு இணைத்து உரைக்கப்படுகின்றதாம். அதாவது மால்விடை இவர்ந்திடும் பதம் எனப்படுகிறது. மால்விடை இவர்ந்திடும் பதம். ஆன்மாவில் கடவுள் அருள் ஒளியாய் தங்கி இருப்பதை அறிவோம். ஆன்மாவில் கடவுள் அருள் ஒளியாய் தங்கி இருப்பதை அறிவோம். இப்படி ஆன்மா கடவுட்கலப்பு கொண்டிருந்தும் தன்னையும் அறியாமல் தன்னுள் சார்ந்துள்ள கடவுளையும் அறியாமல் இருக்கின்றது இயற்கை நிலையாகும். ஆன்மாவே பசு. இது தேக பந்த நிலையில் தன்னை தேகியாகவே, அதாவது தன்னை உடல் வடிவினனாகவே கருதி கொண்டிருத்தலின் உடல் பெண்கூறு ஆதலின் ஆன்மா பசுவாக பெண்ணினமாக கொல்லப்படுவது. மேல் மேல் தேகப்பற்று கடந்து உயர்நிலையில் விளங்கும் ஆன்மா ஆண்கூறாக இருத்தலின் அது காளையாக ரிஷிவம் என்னும் விடையாக விளங்குகின்றதாம்.
ஒருவன் பக்குவமுற்ற போதுதான் தன்னை ஆன்ம உண்மை உருவினன் என்று அறிகின்றான். ஒருவன் அருட்பக்குவமுற்ற போதுதான் தன்னை ஆன்ம உண்மை உருவினன் என்று அறிகின்றான். இந்த தன் ஆன்மாவில்தான் கடவுள் அனுபவப்பட உள்ளார் என்பதும், இந்த தன் ஆன்மாவில்தான் கடவுள் அனுபவப்பட உள்ளார் என்பதும், தான் அக்கடவுளையே தன்னில் தாங்கிக் கொண்டுள்ளதும் உணரப்படுகின்றது. இப்படி இருந்தும் அந்த அகமுடையானை அனுபவத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டி அகப்பதியை நாளும் அர்ச்சித்துக் கொண்டிருக்கின்றதாம் அந்த நெடுங்காலமாக இருந்து வரும் நெடுமால். ஆவின் சத்து பொருளாகிய ஐந்து, அதாவது பஞ்சகவ்யம், உடலின் ஐம்பூத கூறுகளை தூய்மைப்படுத்தி விளங்கச் செய்ய வல்லவை எனக் கொண்டு நம் பசுபதியை ஆவின் ஐந்தாடி என்பர். பஞ்சகவ்ய அபிஷேகம் பெறுவர் என்பது ஆண் ஐந்தாடியாக குறிப்பர். முப்புற மும்மல ஒழிவிலே ஆன்மாவே அருள் ஒளியாய் அகமிருந்து விரிந்து சூழ்ந்து கொள்ளும் போது நம் பரிபதத்தை மால்விடை தான் தாங்கிக் கொள்ளுகின்றதாம். முப்புற மும்மல ஒழிவிலே ஆன்மாவே அருள் ஒளியாய் அகமிருந்து விரிந்து சூழ்ந்து கொள்ளும் போது நம் பதிபதத்தை மால்விடைத்தான் தாங்கிக் கொள்ளுகின்றதாம். தட மதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால்கான் என்கின்றார் மணிவாசகப் பெருமான். அடுத்ததாக வரி எண் 78. மால் பரவி நாடொறும் வணங்குபதம் மிக்க திருமால் விழியிலங்கும் பதம். மால் பரவி நாடொறும் வணங்குபதம் மிக்க திருமால் விழியிலங்கும் பதம். அருள் விளக்க உரை. ஓங்காரத்தின் உகர உயிர் சக்திதான் மால் என மலர்ந்து உயிர்காற்றை உள் ஈர்ப்பதும் வெளிவிடுவதுமாயிருக்கின்றது. அந்த உயிர்காற்றே உடலில் இயங்கிக் கொண்டு அருள்ஜோதி பதத்தை நாள்தோறும் வலம் வந்து போற்றி புகழ்கின்றதாக புனைவு.
பக்குவத்தே வாசிக்கால் சிவபதமாக ஆவதாம். வாசி தினமும் வலம் வரும் ஜோதிபதம் சிவானுபவமே ஆகும். சிவஜோதி அனுபவம் ஏற்படுவதற்கு முன்பாக உயிர் ஆன்ம பீடத்து அடியில் இருக்கின்றது. இது முக்கியம். சிவஜோதி அனுபவம் ஏற்படும் முன் உயிர் ஆன்ம பீடத்து அடியில் இருக்கின்றது. இது 10க்கு 1 குறைந்த நிலை. 9. சிவானுபவத்தில் 899ஆக இருக்கின்றது. சிவானுபவத்தில் 899ஆக இருக்கின்றது. ஒன்று சேர்க்கப்பட 900 ஆகிய நிலை ஏற்படுகின்றது. இது விசார ஞானத்தில் வெளியாகின்ற வாசி சிவமாம் நிலையே. உயிர் சிவஜோதி, அதாவது அரவிந்தம் கண்டு எல்லாம் அதுவாய் தோற்றம் கொண்டு நிற்பதாம். இதுதான் மால் ஏற்ற அரவிந்த கண். இது பதி திருவடி மலரே. அரவிந்த ஜோதியே கண்ணாக கொண்டு எங்கும் அது கண்டு அன்பு செய்ய உதவுகின்றது அந்த ஜோதிபதமே ஆகும். இந்த சிவஜோதி அனுபவம் சக்கராயுதம் பெற்றதாகவும் குறிக்கின்றனர். சக்கரம் என்பதே ஆன்மாதான். ஆகையால் இந்த ஆன்ம காட்சி அனுபவம் சுதர்சனம் எனப்படுகிறது. சக்கராயுதத்திற்குத்தான் சுதர்சனம் என்ற பெயர் வழங்கப்படுகின்றது. இக்குறிப்பு பிற இடத்தும் காணலாம். அடுத்ததாக வரி எண் 79. மால் தேட நின்றபதம் ஓர் அனந்தங் கோடி மால் தலை அலங்கற்பதம். மால் தேட நின்ற பதம் ஓர் அனந்தம் கோடி மால் தலை அலங்கற்பதம். அருள் விளக்கம். இப்போது அளப்பரியதாய் விளங்கிக் கொண்டிருக்கின்ற பிரபஞ்சம், இப்போது அளப்பரியதாய் விளங்கிக் கொண்டிருக்கின்ற இம்மா பிரபஞ்சம் கடவுள் புற வடிவ நிலை என்பது கற்பனை அல்ல. கடவுள் புற வடிவ நிலை இது என்பது கற்பனை அல்ல. ஆன்மாவாகிய மால் அக்கடவுள் வடிவின் முதல் நிலையாகிய அடியை காண புற ஆராய்ச்சி எவ்வளவு செய்தும் தெளிவாவதில்லை. ஏனெனில் அக்கடவுளுக்கு ஆரம்ப நிலை என்று ஒன்று கிடையாது. அது அனாதியாகவே உள்ளது. ஆதி இருந்தால் அந்தம் இருந்துதான் ஆக வேண்டும். ஆதி இல்லாத போது அந்தமும் இல்லைதானே. இப்படி ஆதி அந்தமில்லா அருட்பெரும் ஜோதியன் தன் முழு நிலை அனுபவத்தையும் தரவே இங்கு பதம் ஆக தோற்றியுள்ளார். இந்நிலையில் கண்டுகொள்ளுவது தவிர வேறு எங்கும் பிற எவராலும் கண்டிட முடியாது என்பது உண்மை. உண்மை. அறியும் அயனும் ஆகிய ஜீவ ஆய்வாலும் தேக ஆராய்ச்சியாலும் கடவுள் அடிமுடியை ஆய்ந்து கொள்ள முடியாது என்பது உண்மை. இங்கு எழுந்தருளியுள்ள பதம் எவ்வளவோ கோடி காலமாக மால் அறிவுக்கு விளங்காததாய் இருந்திருக்கிறது. அந்த நெடுங்கால எல்லையில் எத்தனை கோடி திருமால்கள் உருமடிந்து சிரம் விட்டு மண்டையை போட்டுவிட்டு சென்றார்களே. அத்தலைகளெல்லாம் ஜோதிபதம் தங்கி இருந்தனவே. இப்போது நம் பதிபதம் அருளால் காண்கின்ற போது இதை சூழ எண்ணற்ற ஜோதி அணுக்கள் அரித்தலைகளின் மாலைகளாக தோன்றுகின்றனவாம். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு குறிப்பிட்ட மாலவன் தலையை விட்டு வந்ததாக கொள்ளலாம். இத்தனை தலைவர்களையும் படைத்து அழித்து அழித்த பரன் பதம்தான் நாம் புகழ்கின்ற திருவடியாக இருக்கின்றது. அடுத்ததாக வரி எண் 80. மால் முடி பதம் நெடிய மால் உளப்பதம் அந்த மாலும் அறிவரிதாம் பதம். மால் முடி மணிப்பதம் நெடிய மால் உளப்பதம் அந்த மாலும் அறிவரிதாம் பதம். அருள் விளக்க உரை. ஒரு ஆன்மா மிகச்சிறிய அணுத்துவமாய் இருக்கின்றது காரணமாக அதற்கு அடி, நடு, முடி எவை என்று கூற முடிகின்றதில்லை. ஆனால் அந்த ஆன்மா இம்மனித உயிருடல் கொண்டு விளங்கும் போது அந்த ஆன்மாவின் தோற்றமாகிய முதல் நிலையே அடியாகவும் அதன் உயிர் இயக்க கரு வளர்ச்சி நிலையே நடுவாகவும் உடல் புறத்தோற்ற நிலையே முடியாகவும் உள்ளனவாம். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். இந்த ஆன்மா இம்மனித உயிருடல் கொண்டு விளங்கும் போது அந்த ஆன்மாவின் தோற்றம் ஆகிய முதல் நிலையே அடியாகவும், அதன் உயிரியக்க கருவளர்ச்சி நிலையே நடுவாகவும், உடல் புறத்தோற்ற நிலையே முடியாகவும் உள்ளதாம். இதனால் இந்த தேகமே, அதாவது ஆன்மாவாகி இந்த தேகமே ஆன்மாவாகிய மாலின் முடிப்பதமாக இங்கு முதலில் குறிக்கப்பட்டுள்ளது. இது அகர என்றான் உடல் வண்ணமாயிருக்கின்றது. அடுத்து நெடிய மால் உளப்பதம் எனப்படுகின்றது. இது உகர ஈருயிர் அனுபவமாக நெடுங்காலமாய் வளர்ந்து வருதலின் நெடிய மால் உளமாக நிகழ்த்தப்படுகின்றது. இந்த உளம் பதப்படின் உயர் அனுபவம் நேரும். இந்த உளம் உள்ளம் பக்குவப்படின் பதப்படின் உயர் அனுபவம் நேரும். அப்படி பதமுறத்தான் ஆன்மாவுக்கு நீண்ட நெடுந்தொடர் பிறவி உண்டாக்கப்பட்டுள்ளது. மகர மெய்நிலையே அறிவாக இருக்கின்றது. அது அந்த பதநிலையில் கலந்துதான் இருக்கின்றது. இருந்தும் உண்மையை அறிந்து கொள்ள முடியாமல் இருந்துள்ளது. இதுகாரும் இப்போதே நாம் அறிந்து கொள்ளவே அந்த அருட்ஜோதிபதம் வெளியாகிவிட்டுள்ளது. புகழ்பாடி புரிந்து கொள்ளவும் வைத்து விட்டுள்ளார் வள்ளல் அடிகளார். நேரடியாக காட்டப்பட்டுள்ள இந்த பத உண்மையை இங்கு கண்டு அடைந்து கொள்ளுவதை விட்டு மால்முடிப்பதமும் உளப்பதமும் அறிவறிய பதமும் எது எது என எங்கெங்கோ புராண குவியலில் தேடி எடுத்து விரிவுரை செய்து கொண்டிருப்பதால் என்ன பயன், என்ன பயன்? அடுத்ததாக வரியன் 81. மால் கொல் அவதாரங்கள் பத்தினும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். மால் கொல் அவதாரங்கள் பத்தினும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். அருள் விளக்கவுரை. நமது ஆன்மாவே மால், திருமால் எனக் கொண்டோம். அது எட்டும் இரண்டும் உயிரும் உடம்பும் உயிரும் சேர்ந்து பத்தாகிய ஆன்மாவை பற்றி நின்று வாழ்ந்து சத்திய ஞானானந்த அனுபவம் பெற உள்ளதாம். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். நமது ஆன்மாவே மால், அதாவது திருமால் என கொண்டோம். அது எட்டும் இரண்டும் உடம்பும் உயிரும் சேர்ந்து பத்தாகிய ஆன்மாவை பற்றி நின்று வாழ்ந்து, பத்தாகிய ஆன்மாவை பற்றி நின்று வாழ்ந்து சத்திய ஞானானந்த அனுபவம் பெற உள்ளதாம். ஆன்மாவையே நித்திய ஜீவன் அல்லது உயிர் என்பர். இந்த உயர் உயிரிலிருந்து சுக்கும சக்தி வெளியாகி புறக்காற்றை உள்ளிழுத்து தச வாயுக்களாக விளங்கி உயிர் வாழ்வுக்கு உதவச் செய்கின்றதாம். இந்த தச வாயுக்களின் தோற்றமும் இயலும் செயலும் பயன் விளைவும் எல்லாம் தச அவதார கதைகளுக்கு ஆதாரமாய் திருவருளே வழங்கியுள்ளதாய் காண்கின்றோம். இந்த உண்மையை தசாவதார தத்துவம் என்ற நூலில் வெளிவர உள்ளது, அங்கு காணலாம். மேலும் கருசிருஷ்டியின் தசமதியின் விளைவு நிலை கூட தசாவதார நிலைக்கு பொருந்துவதே. அவதரிப்பதாக சொல்லுவது கடவுள்தானே மேல்நிலை நின்று கீழே வந்து விடுவது அல்ல. அவர் போக்குவரவற்று எங்கும் பரிபூரணமாய் இருந்து கொண்டிருத்தலின் மேலிருந்து கீழ் வருவதும் திரும்பி மேலே செல்லுவதும் என்பதன் கருத்து வேறு ஆகும். யாதெனில், ஆன்ம நிலையில் பூரணமாக என்றும் இருக்கும் கடவுள், ஆன்ம நிலையில் பூரணமாக என்றும் இருக்கும் கடவுள் தன் விளக்கத்தை சில குறிப்பிட்டவர்களில் விசேடமாய் வெளிப்படுத்தி உலகில் தெய்வீக உண்மையை உணர்த்துகின்றார். பின்னர் அவர்களையும் ஐக்கியப்படுத்திக் கொள்ளுகின்றார். இப்படிப்பட்ட சிறப்பினரை கடவுளின் அவதாரமாக கொண்டு போற்றுகின்றது இந்த உலகம். உயிர்காற்றாகிய வாசியின் முடிவு சிவநிலையில் சேர்ந்து ஒன்றுவது போல ஒவ்வொரு வாயுவின் முடிந்த பயனும் ஆன்ம நிலையை அடைவிப்பதாய் கடவுள் உண்மையில் சேர்ப்பதாய் அமைந்துள்ளன. அவதார முடிவிலும் அது பரம்பொருளின் பரமபதத்தில் அடைவதாக கூறி வைக்கப்பட்டுள்ளது. நம் அருட்ஜோதி பதம் என்றும் உயிர் உடம்புக்கு, அதாவது இரண்டும் எட்டுமாய் விரிந்துள்ள உயிர் இரண்டு, உடம்பு எட்டு, உயிருடம்புக்கு வாழ்வு தந்து உண்மை வழிபட்டு உய்ய, உண்மை வழிபட்டு உய்ய சத்திய ஞானானந்த நிலைபெற உதவி கொண்டு உள்ளதாம். பத உண்மையை பற்றி நின்று பத உண்மையை பற்றி நின்று அருள்வாழ்வு பெறவே எதையும் புரிந்து கொண்டிருக்க வேண்டுமே அல்லாது அகப்பதத்தில் பதிவாகாது, அகப்பதத்திலே பதிவாகாது புறக்காட்சியிலும் கதைகளிலும் களியாட்டங்களிலும் பொழுதை போக்கினால் பிறவி பயன் பெற முடியாது, வீணாகி விடுவோம். பத்தினை பற்றி பதம் பெறுவோம். இது முக்கியம். மீண்டும் ஒருமுறை கவனிப்போம் கவனமாக. நம் அருட்ஜோதி பதம் என்றும் உயிர் உடம்புக்கு வாழ்வு தந்து உண்மை வழிபட்டு உய்ய சத்திய ஞானானந்த நிலை பெற உதவி கொண்டு உள்ளதாம். பத உண்மையை பற்றி நின்று அருள்வாழ்வு பெறவே எதையும் புரிந்து கொண்டிருக்க வேண்டுமே அல்லாது அந்த உள் விளங்கும் அகப்பதத்தில் பதிவு ஆகாது புறக்காட்சிகளிலும் கதைகளிலும் களியாட்டங்களிலும் பொழுதை போக்கினால் பிறவி பயன் பெற முடியாது, பிறவியே வீணாகிவிடும். ஆன்மாவாம் பத்தினை பற்றி அருளாம் பதம் பெறுவோம். தயவு. அடுத்ததாக வரி எண் 82. மாலுலகு காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம். மாலுலகு காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம். விளக்கம்: திருமால் காக்கும் கடவுளாவார். உலகமெல்லாம் காக்கின்ற காவலனுக்கு குறைவற்ற வளம் நிறை பொருளும் பணிந்து அன்பு செய்யும் தொண்டு திறனும் வாழ்வில் என்றும் விளங்க வேண்டும். அடியார்க்கு அடியானாய் தொண்டர்க்கு தொண்டானாய், அடியார்க்கு அடியானாய் தொண்டர்க்கு தொண்டனாய், தாசனுக்கு தாசனாய் இருந்தால்தான் ஒருவன் எல்லோருக்கும் எப்போதும் அன்பின்பு செய்து கொண்டிருக்க முடியும். இத்தன்மையை பூரணமாக வழங்கி வாழ்விப்பது நம் அருட்ஜோதி பதமே ஆகும். தவ முயற்சியால் அருட்பத நிலை சேராது முயன்று அடைந்த திருமால் பேறு ஓரளவு பொருளும் ஆற்றலும் தந்து காக்கும் பணியை தீயோரை தண்டித்து தூயோரை தாங்கி மேலேற்றச் செய்தல் நல்லதேயாகும். ஆனால் அருட்பதத் துணையை முழுமையாக கொண்டு சுத்த சன்மார்கியாக வாழாத ஒருவன் என்ன மேன்மையை அடைந்திட முடியும்? ஆனால் அருட்பத துணையை முழுமையாக கொண்டு சுத்த சன்மார்கியாக உள்ளிருந்து வாழாத ஒருவன் என்ன மேன்மை அடைந்திட முடியும்? வள்ளலார் அந்த உள் விளங்கும் அருட்பதம் பொருந்தி வாழும் பெருமை எய்திவிட்டார். ஆதலின் அனைத்துலகையும் காக்கும் பேராற்றலும் குறைவற்ற நிறைபொருளும் தாழ்ந்து அன்பு செய்யும் பெருங்குணப்பண்பும் கொண்டு விளங்கலாகிவிட்டதால் எந்த மாலுக்கும் மேலான ஒருவராய் அருட்பிரகாச வடிவோடு அனைத்துலகு உயிர்களையும் அருட்பெரும் ஜோதி நெறியில் செலுத்துவதற்கான முறையில் காக்கும் பணியை மேற்கொண்டு விட்டுள்ளார். இது என்றென்றும் திருவருளால் தடையுறாது நடந்து யாவருக்கும் பேரின்ப வாழ்வை வழங்குதல் வழங்கி வாழ்வித்தல் நிச்சயம். அடுத்ததாக வரி எண் 83. வரையுறும் உருத்திரர்கள் புகழ்பதம் பல கோடி வய உருத்திரர் சூழ்பதம். வரைவுறும் உருத்திரர்கள் புகழ்பதம் பல கோடி வய உருத்திரர் சூழ்பதம். பிரணவத்தின் மூன்றாம் நிலையாக மகர ஜோதியின் கூறு உருத்திர அம்சமாக அழிக்கும் இயல்பு உடையதாய் வன்மை மிக்கதாய் உள்ளதாம். நம் பதியின் ஜோதிபதம் வெற்று ஒளிமயமானது அல்ல, எல்லாம் செய்யவல்ல அருட்ஜோதிமயமானதாம். ஜோதி சக்தியை போற்றி செந்தழல் மேனியுற்றவர்கள் உருத்திரர் ஆவர். இந்நிலை 12வதாய் அனுபவப்படலும் ரா ரகர உச்சரிப்பால் சூட்டினை இதயத்திலிருந்து பரப்பலாலும் ராம ராம என்னும் ஈரெழுத்து மந்திரத்தை தாரக மந்திரமாக யோக ஞானியர் கண்டு வெளியிட்டுள்ளனர். மேலும் நம் தமிழில் ரகர மெய் வரிசையை 12ஆம் நிலையில் வைத்துள்ளனர் நம் தமிழ் ஞான சித்தர்கள். இதயமே கடவுள் ஜோதி அனுபவத்திற்கு உரிய நிலையாக பலர் போற்றி கொண்டிருந்தனர். கடவுளையே இதய கமல வாசனாக கொண்டு வழிபட்டு ஓரளவு சித்திகளும் பெற்றனர் பலர். ஆனால் முடிவு அழிவும் மறைவுமே ஆக இருந்ததால் சுத்த சன்மார்க்கர் அந்நிலையை விரும்பவில்லை. அருள் ஒளியையே நாடினர். வரையுறும் உருத்திரர்கள் புகழ் பதம். வரை உறும் உருத்திரர்கள் புகழ் பதம்.
தெய்வீக ஆற்றலும் அற்புத சித்திகளும் பெறுவதற்கான வரையுறும் உருத்திரர்கள், அதாவது மலையை சார்ந்த தபசிகள், மலை குகையில் தங்கி தவம் செய்கின்றவர்கள். அவர்கள் அகத்தும் புஜ மலைகளுக்கு இடையே இதய குகையில் இருந்துதான் தவம் செய்து உருத்திர நிலை பெறுகின்றார்களாம். இவர்களுக்கு இதயமே மேலான இறை நிலையமாக இருப்பதால் இவர்களின் தவ மகிமை நித்தியமாக வாழ வைக்கவில்லை. இந்நிலைக்கு மேலே உள்ளது தலைமலை நடு குகை. இந்நிலைக்கு மேலே உள்ளது தலைமலை நடு குகை. அங்குதான் அருட்ஜோதி பதம் உள்ளது. அந்த சூழலில்தான் பல கோடி ஆற்றல் மிக்க ஆன்மாக்களாகிய வய உருத்திரர்கள் சதா சூழ்ந்திருக்கின்றார்களாம். இம்மேனிலை ஜோதிபதமே அழியா வாழ்வும் அற்புத ஆற்றலும் வழங்கி ஆன்மாக்களை வாழ்விப்பதாம். இதய ஜோதியை போற்றி பெறும், இதய ஜோதியை போற்றி பெறும் இகபோக வாழ்வு எல்லாம் மிக மிக தாழ்வு என்பது மேல்நிலை வாழ்வு பெற்றோர் அனுபவம். உண்மையில் அருட்ஜோதி பதம் விளங்கும் அண்ணாமலை குகையே அருட்ஜோதி குகேசன் நிலையாகும். அதனிடத்திலிருந்து ஓரளவு சக்தி பெற்று வாழ்வதல்ல சுத்த சன்மார்கியின் குறிக்கோள். அதற்கு மேலாக அப்பதிபத நிலையில் கலந்து ஒன்றி அதுவாகி அத்துவிதமாய் அருளின்பம் கொண்டு நித்தியமாய் வாழ்தலாகும். இவர்கள் வய உருத்திரர்கள் ஆவர். உண்மையில் சுத்த சன்மார்கிகளே இந்த வய உருத்திரர்கள். இவர்களின் வய உருத்திர வடிவம் பிரணவ ஞான சுத்த தேகமே ஆக திகழ்வதாம். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.